தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, tnpsc group 4 vao போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாம் இப்போது பார்க்க போகும் பாடம் தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் 7ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 2. இந்த இயல் 2இல் நாம் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் purananooru, muthumozhikanchi, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், கோவற்கிழார். இந்த இயல் 2ஐ 3 பகுதிகளாக பிரித்து வீடியோவாக அப்லோட் செய்துள்ளேன். முதல் பகுதியில் நாம் பார்க்க போகும் பாடங்கள் purananooru, muthumozhikanchi. இரண்டாவது பகுதியில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மூன்றாவது பகுதியில் கோவிற்கிழார். ஏனென்றால் இவை அனைத்துமே மிக மிக முக்கியமான பாடங்கள். purananooru நூற்குறிப்பு: புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 purananooru. இந்நூல் 8 தொகை நூல்களுள் ஒன்று. இது புறம் பற்றிய 400 பாடல்களின் தொகுப்பாகும். இந்நூலில் உள்ள பாடல்கள் பல்வேறு காலங்களில் பல்வேறு இடங்களில் வாழ்ந்த புலவர்களாலும் மன்னர்களாலும் பாடப்பட்டவை. புறநானூற்று பாடல்கள் மூலம் பண்டைய தமிழக மன்னர்களின் அற உணர்வு, வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, கல்வி பெருமை முதலியவற்றையும் புலவர்களின் பெருமிதம், மக்களுடைய நாகரிகம், பண்பாடு முதலியவற்றையும் அறியலாம். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடலின் ஆசிரியர் mosikeeranar. இவர் தென்பாண்டி நாட்டிலுள்ள மோசி என்னும் ஊரில் வாழ்ந்தவர். கீரன் என்னும் குடிப்பெயரை உடையவர். ஒரு முறை உடற் சோர்வினால் அரசுக்குரிய முரசு கட்டிலில் உறங்கிய போது சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற அரசனால் கவரி வீச பெருமை பெற்றவர். அதாவது ஒரு முறை உடல் சோர்வினால் mosikeeranar அவர்கள் அரசுக்குரிய முரசு கட்டிலில் உறங்கிய போது சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற அரசனால் கவரி வீச பெற்ற பெருமைக்குரியவர். இவர் பாடிய பாடல்கள் அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை ஆகியவற்றுள் உள்ளன. நம்ம கொடுத்துள்ள பாடலானது நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அதனால் யான் உயிர் என்பது அறிகை வேன்மிகுதானை வேந்தற்கு கடனே. அதாவது அறிகை என்றால் அறிதல் வேண்டும், தானை என்றால் படை, கடனே என்றால் கடமை. இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால் இவ்வுலகத்தாருக்கு நெல்லும் உயிரும் உயிராகா. அதாவது இந்த பாடலின் பொருள் என்னவென்றால் இவ்வுலகத்தாருக்கு நெல்லும் நீரும் உயிராகா, முறை செய்து காத்தலினால் மன்னவனே உயிராவான். வேற்படை உடைய வேந்தனின் கடமை நாட்டை பேணி காப்பதே ஆகும். நாம் அடுத்து பார்க்க போகும் பாடம் muthumozhikanchi. muthumozhikanchi என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இந்நூலை அறவுர கோவை எனவும் கூறுவர். இந்நூலில் 10 அதிகாரங்களும் அதிகாரத்திற்கு 10 செய்யுள் வீதம் 100 பாடல்களும் உள்ளன.
இந்நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் கூடலூர். இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரையாசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர். இவர் வாழ்ந்த காலம் சங்க காலத்திற்கு பின். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணச் சிறந்தன்று, குலனுடைமையின் கற்புச் சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரைச் சிறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று. இந்த ஒவ்வொரு பாடலுக்கு ஒவ்வொரு வரிக்கும் பொருள் என்னவென்றால், இந்த பாடலில் உள்ள மிக முக்கியமான சொற்பொருள்கள்: ஆர்கலி என்றால் நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் என்றால் அன்பு விருப்பம், மேதை என்றால் அறிவு நுட்பம், வன்மை என்றால் ஈகை, வன்மை என்றால் ஈகை அல்லது கொடை, பிணி என்றால் நோய், மெய் என்றால் உடம்பு, நாணம் என்றால் செய்யக்கூடாதனை செய்ய அச்சப்படுதல், சிறந்தன்று சிறந்தது, வழிபடுதல் என்றால் போற்றி வணங்குதல். இந்த பாடலில் உள்ள ஒவ்வொரு வரிக்கும் பொருள் என்னவென்றால், அதாவது முதல் வரிக்கு கடலால் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. இரண்டாவது வரி, பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது. மூன்றாவதாக அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமை மேன்மையானது. நான்காவது, வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. ஐந்தாவது, இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. ஆறாவது, அழகுடையவராக இருப்பினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. அதாவது ஆறாவது, அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. ஏழாவது, குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. எட்டாவதாக, சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியோரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. ஒன்பதாவது, பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. பத்தாவதாக, முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது என்று மதுரை கூடலூர் கிழார் கூறுகிறார். நாம் அடுத்த பகுதியில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.